வணக்கம், உங்கள் thenpennai meenavan. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது அஞ்சு கிராம் மணி. முன்ன வந்து பார்த்தீங்கன்னாக்கில் போன டைம் வீடியோ போட்டது வந்து பத்து கிராமு பன்னெண்டு கிராமு அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த மணி பார்த்தீங்கன்னாக்கில் அஞ்சு கிராமு, அஞ்சு கிராமுக்கு மேலே வராது இது. ஏன்னாக்கில் இது சிறுமணி, தேவையான அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம் அப்படின்றதுனால சிறுமணி இது. மணி நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கில் கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் மணி இருக்குது. யாருக்கு எவ்வளோ மணி வேணுமோ கால் பண்ணுங்கள். கொரியர் சர்வீஸில் வந்து நான் போட்டு விட்றேன். தேவையான அளவுக்கு மணி இருக்குங்க. இது ரொம்ப நாள் வெயிட் பண்ணி கேட்டு வாங்கினோம். தேவை இல்லாதவங்க ஃபோன் பண்ணாதீங்க. ஏன்னா மணி கேட்டு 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 சும்மாவே பேசுகிறது வேணாம். மணி வேணும்னா மட்டும் கால் பண்ணுங்கள். எவ்வளோ மணி வேணும்னாலும் போட்டு விட்றோம். மணி சூப்பராக இருக்குங்க. மணி பார்த்தீங்கன்னாக்குள்ள இங்கே பாருங்கள், மணி ஃபினிஷிங் எப்படி இருக்குது பாருங்கள். மணி அருமையாக இருக்கும். வேணும்னு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.